அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரக்காத்துஹு. புகாரில் ஒரு ஹதீஸ் பதிவாயிருக்கு. ரசூலா சொல்கிறாங்க, ஈராக் நாட்டில் அமைந்துள்ள கிழக்கு திசையை நோக்கி சைகை செஞ்சாங்க, இங்கிருந்து தான் குழப்பம் ஏற்படும் என்று மூன்று முறை கூறிவிட்டு ஷைத்தானின் கொம்பு தலையின் ஓரப்பகுதி எங்கிருந்து உதயமாகிறதோ அங்கிருந்துன்னு சொல்கிறாங்க. இந்த ஹதீஸ்குள்ள விளக்கம் என்ன? ஷைத்தானுடைய கொம்புனா அது எதை குறிக்கிறது என்ன விளக்கம் என்ன?
சரி, சகோதரி அவங்க புகாரில் இடம்பெறக்கூடிய ஒரு ஹதீஸை குறிப்பிட்டு அந்த ஹதீஸினுடைய பொருள் என்னன்னு கேட்குறாங்க. அவங்க குறிப்பிடக்கூடிய ஹதீஸு அதனுடைய கருத்து என்னன்னு சொன்னா, ஈராக்கு பகுதியை நபிகள் நாயகம் அவங்க குறிப்பிட்டு சொல்லி, இந்த பகுதியில தான் குழப்பங்கள் தோன்றும், ஷைத்தானின் கொம்புகள் எங்கே உதிக்கின்றனவோ அங்கேதான் குழப்பங்கள் தோன்றுவதற்குரிய இடம் என்று நபிகள் நாயகம் சொல்றாங்கன்னு வருது. இப்ப இந்த ஷைத்தானின் கொம்புனா என்ன அப்படின்னு கேட்குறாங்க. இப்போ பொதுவா ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவங்க தாம் வாழ்ந்த காலத்துல ஷாம் என்கிற பிரதேசத்தை பற்றி, அதாவது ஈராக்கையெல்லாம் உள்ளடக்கிய ஒரு பகுதி, அது ஈராக்கு மட்டும் உள்ளது இல்லை, ஈராக்கையும் உள்ளடக்கிய ஒரு பெரிய நிலப்பரப்பு. அந்த நிலப்பரப்பை சுட்டி காட்டி அதுதான் குழப்பங்கள் தோன்றுவதற்குரிய இடம், அதிகமான குழப்பங்கள், ஆட்சி ரீதியிலான குழப்பங்கள், மார்க்கத்தின் பெயரிலான குழப்பங்கள்லாம் அந்த பகுதியில தோன்றும் என்று நபிகள் நாயகம் அவங்க சொன்னாங்க. அது உண்மை. ஏராளமான ஆட்சியாளர்களுக்கு மத்தியில் உள்ள குழப்பம், ஆட்சியின் மீது உள்ள சண்டை சச்சரவுகள் எல்லாமே ஈராக்கு ப சுற்றியுள்ள நிலத்துல ஏராளமாக நடந்திருக்கு. ரசூலுல்லாஹ்வுடைய அந்த முன்னறிவிப்புக்கு பிறகு அந்த நிலத்துல ஆட்சி ரீதியிலான குழப்பம் கொஞ்சம் நஞ்சம் கிடையாது, ஏராளமான குழப்பங்கள், ஏராளமான ரத்தங்கள் அங்கே சிந்தப்பட்டிருக்கிறது. அப்ப அது ரசூலுல்லாஹ்வுடைய அந்த முன்னறிவிப்பு அங்க நடந்து விட்டது. இன்றைக்கும் ஈராக்குங்கிற அந்த பகுதி, அதை சுற்றிலும் உள்ள பகுதிகள், ஷாம் என்று ரசூலுல்லாஹ் எதை வரையறுத்தார்களோ அந்த பகுதி இன்னைக்கு எப்படிப்பட்ட பகுதியா இருக்கு? குழப்பங்கள் நிறைந்த பகுதியா தான் இருக்கு, சண்டை நிறைந்த பகுதியா தான். இப்ப குழப்பம் நம்ம எதையெல்லாம் சொல்லுவோம்? எப்ப பாரு ஒரு நாட்டுல சண்டை நடந்து கொண்டு இருந்தா பெரிய குழப்பமா இருக்குன்னு சொல்லுவோமா இல்லையா? அப்ப சண்டைகள், யுத்தங்கள், ஆட்சி ரீதியிலான குழப்பங்கள், ஒரு நிலைத்தன்மை இல்லாத ஒரு நிலை, இதுவெல்லாம் அந்த நிலப்பரப்புல இன்றைக்கு வரையிலையும் தொடர்கிறது என்பதை நம்ம பார்க்கணும். இப்படிப்பட்ட நிலையில இப்ப இந்த இஸ்ரேல்லாம் கூட சில குறிப்பிட்ட பகுதிகள் மீது முற்றுகையிட்டு அந்த பகுதியில் உள்ள மக்கள் மீது யுத்தம் தொடுக்கக்கூடிய, அங்குள்ள அப்பாவி முஸ்லிம்களை மக்களை கொன்று குவிக்கக்கூடிய செயல்கள்லாம் நடக்குது. இதுவும் கூட அந்த குழப்பத்தின் ஒரு பகுதியாகத்தான் கருதப்பட வேண்டும். அப்ப அந்த ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவங்க சொன்ன நிலப்பரப்புல ஏராளமான குழப்பம், ஆட்சி ரீதியிலான குழப்பம், மார்க்கத்தின் பெயரிலான குழப்பங்கள் நிறைய நடந்திருக்கு. இது ஒண்ணு. ஷைத்தானின் கொம்புன்னு சொல்லப்படுதுல, ஷைத்தானின் கொம்புகளுக்கு மத்தியில சூரியன் உதிக்குது அப்படின்னா என்னன்னு கேட்கிறாங்க.
இந்த ஷைத்தானின் கொம்புன்னு சொல்றதுலாம் என்னன்னா, மார்க்கத்தில் என்ன ஷைத்தானுக்கு அப்ப கொம்பு இருக்குதா அப்படின்னு என்ன செஞ்சிடக்கூடாது, நம்ம விளங்கிடக்கூடாது. அந்த வார்த்தை அப்படித்தான் இருக்கு. ஷைத்தானின் கொம்புனா நம்ம என்ன விளங்கிடுவோம், அப்ப ஷைத்தானுக்கு கொம்பு இருக்குது அப்படின்னு நம்ம விளங்கிடுவோம். அதுவே நம்ம எயிட்டிஸ் நைன்டிஸ் கிட்ஸா இருந்தோம்னு வைங்க, அந்த ஒனிடா டிவியில் ஒரு விளம்பரம் வரும்ல, ஏதோ ஒரு ஒருத்தன் மொட்டை போட்டுக்கிட்டு அதுல ஒரு கொம்பு ரெண்டு கொம்பு வச்சுக்கிட்டு, அப்ப அவன் தான் ஷைத்தான் போல, அந்த ஒனிடா டிவி காரன் தான் ஷைத்தான், அவனுக்கு தான் ரெண்டு கொம்பு இருக்குது அப்படின்னு நம்ம முடிவு பண்ணிடக்கூடாது. ஷைத்தானினுடைய கொம்புன்னு சொல்லப்பட்டிருக்கிறத நம்ம எப்படி புரியணும்னா, இஸ்லாமிய மார்க்கத்துல கெட்டவைகளுக்கெல்லாம் ஷைத்தான்னு சொல்லப்படும். எது எதுக்கெல்லாம் ஷைத்தான்னு சொல்லப்படும் விளங்கணும்னா இந்த ஷைத்தானின் கொம்புக்குரிய அர்த்தத்தை நீங்க விளங்கலாம். கெட்டவைகள் இருக்குல்ல, கெட்டவைகளுக்கு ஷைத்தான்னு சொல்லப்படும், அசுத்தமானவைகளுக்கு ஷைத்தான் என்று சொல்லப்படும், விகாரமான தோற்றம் கொண்டவைகளுக்கும் ஷைத்தான் என்று சொல்லப்படும். இப்ப உதாரணமா குர்ஆன்ல முனாஃபிக்கின்களை பத்தி ஒரு வசனம் வருது. முனாஃபிக்கின்கள் எப்படி இருப்பாங்கன்னா, தங்களோட உள்ள நயவஞ்சர்கள்ட்ட இருக்கும்போது நாங்கள் உங்களை சார்ந்தவர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. முஸ்லிம்களை பார்த்தா நாங்கள் உங்க கூட தான் இருக்கிறோம் அப்படின்னு சொல்லுவாங்க. இரண்டு தரப்புலையுமே நான் உங்க கூட்டாளி, நான் உங்க கூட்டாளின்னு சொல்லிக்குவாங்க. முஸ்லிம்கள்ட்டையும் அப்படி சொல்லுவாங்க. நயவஞ்சர்கள் இறை மறுப்பாளர்கள் இருக்கிறாங்களே, இறை மறுப்பாளர்கள்ட்டையும் நான் உங்க கூட்டாளின்னுவாங்க. இப்ப இது பத்தி குர்ஆன் அல்லாஹ் சொல்றான், வைதா ஹலவ் இலா ஷயாத்தீனிஹிம், அவர்கள் தங்களது ஷைத்தான்களின் பக்கம் தனித்து விட்டால். இந்த முனாஃபிக்கங்கள் எப்படி இருக்கிறாங்கன்னா, முஸ்லிம்களோடு இருக்கும்போது நாங்கள் உங்களை சார்ந்தவர்கள் என்று சொல்கிறார்கள். இன்னா மஅக்கும், நாங்கள் உங்களோடு உள்ளவர்கள் அப்படின்னு சொல்றாங்க. வைதா ஹலவ் இலா ஷயாத்தீனிஹிம், தங்களுடைய ஷைத்தான்களின் பக்கம் அவர்கள் தனித்து விட்டால் அவங்ககிட்டையும் சொல்லிடுறாங்க நாங்கள் உங்களை சார்ந்தவர்கள்ங்கிறாங்க. இங்க ஷைத்தான்னு சொல்றது யாரு? ஒரிஜினல் ஷைத்தானியா சொல்லப்படுது. முனாஃபிக்கின்களை, கெட்ட மனிதர்களை பற்றி அல்லாஹ் சொல்கின்ற பொழுது ஷைத்தான் அப்படிங்கிற பதம் அங்கே பயன்படுத்தப்படுகிறது. அதே மாதிரி இப்ப வட்டி வாங்குறாங்கல்ல, வட்டி வாங்குறவங்களுடைய மறுமை நிலையை அல்லாஹ் சொல்றான். அல்லதீன யஅகுலூன ரிபா லா யகூமுன இல்லா கமா யகூமுல்லதி யத்தஹப்பத்துஹு ஷைத்தானு மினல் மஸ். எவர்கள் வட்டியை உண்கிறார்களோ அவர்கள் மறுமை நாள்ல ஷைத்தானால் பீடிக்கப்பட்டவர்களை போன்றே தவிர எழமாட்டார்கள், அப்படித்தான் எழுவார்கள். வட்டி வாங்கியவர்களுடைய மறுமை நிலை எப்படி இருக்கும்னா, ஷைத்தானால் தீண்டப்பட்டவர்களைப் போல, ஷைத்தானால் பீடிக்கப்பட்டவர்களைப் போல மறுமை நாள்ல எழுவார்கள் அப்படின்னு சொல்லப்படுது. ஷைத்தானால் பீடிக்கப்படுறதுனா, ஷைத்தானால் தீண்டப்படுறது, ஷைத்தான் நம்மளை தீண்டுவானா? ஷைத்தான் நம்மளை தீண்டுமா? ஜின்கள் நம்மளை தீண்டுவாங்களா? ஷைத்தான்கள் நம்மளை தீண்ட மாட்டாங்க. நம்ம உடம்புக்குள்ள புகுவாங்களா? நமக்கு பைத்தியத்தை உண்டாக்குவாங்களா? உண்டாக்க மாட்டாங்க. ஆனா அந்த செயலுக்கு குர்ஆன்ல இப்படிதான் சொல்லப்படுது. ஒருவன் வந்து பைத்தியக்கார மாதிரி இருக்கிறான்னு வைங்க, அவன் குறித்து குர்ஆன் சொல்லும் போது இவன் ஷைத்தானால் தீண்டப்பட்ட மனிதனை போல் இருக்கிறான். ஒரு உதாரணத்துக்கு தான். உண்மையில எந்த மனிதனையும் ஷைத்தான் தீன்றது இல்லை. கெட்ட எண்ணங்களை உண்டாக்குவான், தீமையை செய்யும்படி தூண்டுவான். நம்ம உடம்புக்குள்ள புகுந்து இந்த பேய், ஆவி, பிசாசு இதெல்லாம் சொல்றாங்கல்ல, அதெல்லாம் கிடையாது. அப்படியான ஒரு வேலையை ஷைத்தான்களோ ஜின்களோ மனிதர்களுடைய உடம்புல புகுந்து அப்படிப்பட்ட செய்திகளை நிகழ்த்துறது கிடையாது. ஆனா ஒருவன் வந்து மூளை குழம்பி போய் பைத்தியக்காரனா திரிகிறான், அவனுடைய தோற்றம் பைத்தியக்காரத்தனமான தோற்றமா இருந்தா அவனை குறித்து மார்க்கம் என்ன சொல்லுது? அவனுக்கு ஒரு உதாரணம், அவனுடைய தோற்றத்தை அல்லாஹ் விளக்கும் போது ஷைத்தானால் தீண்டப்பட்டவனை போல அப்படின்னு சொல்லப்படுகிறது. அப்ப வட்டி வாங்கியவர்கள் மறுமை நாள்ல பைத்தியக்காரர்களாக எழுவார்கள் அர்த்தம். தலைவிரி கோலமா இருப்பான், பைத்தியக்காரனா இருப்பான், அவன் ஒரு சரியான நிலையில இருக்க மாட்டான். அந்த நிலைக்கு தான் ஷைத்தானால் தீண்டப்பட்ட நிலை என்று சொல்லப்படுகிறது. அப்ப கெட்ட நிலைகளுக்கும் இப்படிப்பட்ட ஒரு வார்த்தை பிரயோகம் பயன்படுத்தப்படுதுங்கிறத நீங்க விளைக்கலாம். அதே மாதிரி ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, தொழுது கொண்டிருக்கும் போது குறுக்க யாரும் போகக்கூடாது, போனா என்ன செய்யணுங்கிறாங்க, தடுங்கிறாங்க. அப்படி தடுங்கன்னு சொல்லும் போது ரசூலுல்லாஹ் என்ன தெரியுமா சொல்றாங்க, நீங்க தொழுது கொண்டிருக்கும் போது குறுக்க யாரும் போனா லாக்க ஷைத்தானும், அவன் யாரு, ஷைத்தான், ஃபல் யுகாத்திலுஹும், ஆகவே அவரோட சண்டையிடட்டும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. முஸ்லீம்ல இந்த ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கு. அப்ப பாருங்க, இப்ப நாம தொழுதுகிட்டு இருக்கிறோம், குறுக்க ஒருத்தவங்க போறாங்கன்னா அவர் மனிதர்ங்கிறது நமக்கு நல்லா தெளிவாவே தெரியுது, அவர் ஷைத்தானா மனிதர் தான். குறுக்க இப்ப கணவர் குறுக்க வீட்டுல தொழுதுகிட்டு இருக்கிறோம், கணவர் குறுக்க போறாரு, நீங்க இன்னில இருந்து ஷைத்தான், ஏன் ஹதீஸ்லயே வந்துருச்சு, ரசூலுல்லாவே சொல்லிட்டாங்க நீங்க ஷைத்தான், அதனால உங்களோட நான் சண்டை போறேன்னு கரண்டி எடுத்து மண்டையில அடிக்கிறதா, அப்படியா செய்யறது? இங்க ஷைத்தான்னு சொல்லப்படக்கூடிய பொருள் என்ன? அவர் செய்யற செயல் ஷைத்தான். அவர் நல்ல ஆளுதான், அவர் மூமின் தான், அவர் மனிதர் தான். தொழுகையாளியின் குறுக்கே செல்வது யாருடைய வேலை, யாருடைய செயல்? ஷைத்தானிய செயல். அந்த ஷைத்தானிய செயலை செய்யறதுனால அதுக்கு என்ன சொல்லப்படுது, தாக்க ஷைத்தான், அவர் ஷைத்தான் அப்படிங்கிறாங்க. அது மாதிரி அசுத்தத்துக்கு கூட சொல்ல, இது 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 விளங்குனா தான் அது ஷைத்தான் கொம்ப விளங்க முடியும். அதுக்காண்டி சொல்றோம். ரசூல்லா வந்து என்ன சொல்றாங்கன்னா, இரவு நேரத்துல உங்கள ஒருத்தவங்க தூங்குறீங்க, தூங்கி எழுந்திருக்கும் போது அவர் முதலாவதாக தன்னுடைய கையெல்லாம் நல்லா கழுவட்டும், கைகளை கழுவியதற்கு பிறகு பாத்திரத்துக்குள்ள கையை முக்கட்டும். ஏன்னா இரவு நேரத்துல கை பல அசுத்தங்கள்லாம் பட்டிருக்கும்னு ரசூல்லா சொல்லிடுறாங்க. இது ஒண்ணு. ரெண்டாவது என்ன சொல்றாங்கன்னா, காலையில் எழுந்துட்டீங்களா முதல் வேலையா மூக்க சிந்துங்கிறாங்க. மூக்க சிந்துங்கன்னு சொன்னதுக்கு என்ன காரணம் சொல்றாங்க தெரியுமா? இன்ன ஷைத்தானு எபீத்து அலா ஹைசூமிஹி, ஏனெனில் ஷைத்தான் அவருடைய மூக்கு தண்டில் இரவு நேரத்தில் தங்குகிறான், அதனால மூக்க நல்லா சிந்துங்கிறாங்க. இப்ப ஷைத்தானுக்கு தங்குறதுக்கு வேற இடமே இல்லையா? நம்ம மூக்கு தண்டா கிடைச்சிச்சு, மூக்கு தண்டுல ஷைத்தான் தங்குறான்னா அதனுடைய பொருள் என்ன? மூக்கு தண்டுல என்ன தங்கும்? அழுக்கு, அசுத்தங்கள் தங்கும். சிந்த, அதான் ரசூலுல்லாஹ் சிந்த சொல்றாங்க. சிந்திட்டோம்னா ஷைத்தான் போயிடுவான். அப்படின்னா ஷைத்தான் போறது இல்லை, நம்ம கூட இருக்கிற ஷைத்தான் எப்பவுமே நம்ம கூட தான் இருக்கிறான். இங்க சிந்துங்கள் அப்படின்னு ரசூலுல்லாஹ் சொல்வதிலிருந்து ஷைத்தான் என்று குறிப்பிடப்படுவது எது? அசுத்தம், அழுக்கு. மூக்கில் இருக்கக்கூடிய அசுத்தங்களை ஷைத்தான் என்று ஹதீஸ்ல குறிப்பிடப்படுறதை பார்க்கிறோம். அப்ப இஸ்லாமிய மார்க்கத்துல கெட்ட மனிதர்கள், கெட்ட பொருட்கள், தீங்கு தரக்கூடிய பொருட்களுக்கு கூட ஷைத்தான் சொல்லப்பட்டிருக்கு. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, இரவு நேரத்துல உங்க வீடுகளினுடைய கதவை எல்லாம் பூட்டிருங்க. ஏன்? மாலை நேரம் என்பது ஷைத்தான்கள் பரவக்கூடிய நேரம். அதனால உங்கள் குழந்தைகளை எல்லாம் அழைத்துக் கொள்ளுங்கள், கதவுகளை எல்லாம் பூட்டி விடுங்கள் இப்படின்னு ஹதீஸ் இருக்கு. இந்த ஹதீஸை தான் நிறைய பேர் என்ன ஆரம்ப காலத்து முன்னோர்கள் சாயங்கால நேரம் ஷைத்தான் உலா உறான், எது வெளியே உலா உறானாம், ஷைத்தான் வாக்கிங் போற நேரம் போல இருக்கு. சா சாயங்கால நேரம் மாலை நேரம் ஷைத்தான்கள் வெளியே உலாவுகிறார்கள், அதனால பிள்ளைகள் அந்த நேரத்துல வெளியே விடக்கூடாது, கூப்பிட்டு வீட்டுக்குள்ள வச்சுக்கணும்னு வீட்டுக்குள்ள வச்சுக்கிட்டாங்க. ஆனா ரசூலுல்லாஹ் சொன்னது என்னன்னா, மாலை நேரம் ஷைத்தான்கள் பரவுற நேரம், உங்க பிள்ளைகளை வீட்டுக்குள்ள அழைச்சிருங்க, கதவையும் பூட்டி விடுங்கள். ஃபஇன்ன ஷைத்தான லா யஃப்தஹு பாபன் முக்லகா, பூட்டப்பட்ட கதவை ஷைத்தான்கள் திறந்து உள்ளே வரமாட்டார்கள் அப்படின்னு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. ஒரிஜினல் ஷைத்தான் பூட்டப்பட்ட வெளியே போயிருவானா, உள்ள உள்ள வரமாட்டானா? பூட்டப்பட்ட கதவுக்குள் ஷைத்தான்கள் திறந்து உள்ளே வரமாட்டார்கள் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. அப்ப இங்க ஷைத்தானா யாரு? ஒரிஜினல் ஷைத்தான் தான் வீட்டுக்குள்ளே இருக்கிறானே. தொலைக்காட்சி இருக்கிறது, செல்போன் இருக்கிறது, இணையதள வசதி இருக்கிறது, பிக் பாஸ் வந்து விட்டது. அது ஃபுல்லா என்ன, எந்நேரம் பார்த்தாலும் பிக் பாஸ், எந்நேரம் பார்த்தாலும் சீரியல், எந்நேரம் பார்த்தாலும் சினிமா படங்கள், எந்நேரம் பார்த்தாலும் கேளிக்கை நிகழ்ச்சிகள். இருபத்தி நாலு மணி நேரத்துல தூங்குற ஒரு ஆறு மணி நேரம் ஏழு மணி நேரத்தை தவிர மிச்சமுள்ள எல்லா நேரமும் ஷைத்தான்களோட தான் பல பேருக்கு கழிகிறது. அப்படி இருக்கின்ற பொழுது பூட்டப்பட்ட கதவுகளுக்கு உள்ள ஷைத்தான் திறந்து உள்ள வர மாட்டான்னு அங்க உள்ளதான் குடி குடித்தனமே நடத்திக்கிட்டு இருக்கிறான் நம்ம கூட. அவன் உள்ள வர்றதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே இல்லை. அப்ப இங்க ஷைத்தான்னு சொல்லப்படுறது எது? விஷஜந்துகள், பாம்பு, பல்லி, இன்ன பிற தீங்கிழைக்கக்கூடிய தேளு போன்ற விஷஜந்துக்களை தான் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. மாலை நேரம் ஆயிடுச்சுன்னா அப்ப எல்லாம் வெளியே வரும். அது வெளியே அந்த விஷஜந்துக்கள் வெளியே வரக்கூடிய ஒரு நேரம். அந்த நேரத்துல பிள்ளைங்க வெளியே சுத்திக்கிட்டு இருந்தா அந்த விஷஜந்துனால பிள்ளைகளுக்கு பாதிப்பு. அதனால கூப்பிட்டு வீட்டுல உட்கார வைங்க, கதவையும் பூட்டிருங்க. ஏன்னா அந்த காலத்துல விளக்குலாம் இல்லைல்ல. இப்ப நம்ம காலத்துல விளக்கு இருக்குது, வெளிச்சம் இருக்கிறது, நவீன வசதிகள் இருக்கிறது. வெளியே போனா கூட தீங்கு தரக்கூடிய ஒரு பொருளை நம்ம கண்டறிந்து அதை கொல்ல முடியும். அந்த காலத்துல அப்படியான வசதி வாய்ப்புலாம் விளக்குலாம் இல்லை, இருட்டா இருக்கும். அப்ப குழந்தைகளை உள்ளுக்குள்ள அடைச்சி வச்சுட்டு கதவை பூட்டிருங்க. கதவை பூட்டிட்டீங்கன்னா பாம்பு உள்ள வராது, கதவை பூட்டிட்டீங்கன்னா பல்லி உள்ள வராது, கதவை பூட்டி கொண்டால் தேள் உள்ளே வராதுன்னு அர்த்தம். விஷச்சந்துகளை ரசூலுல்லாஹ் என்னன்னு சொல்றாங்க? ஷைத்தான்ங்கிறாங்க. அப்ப நம்ம விளங்க வேண்டியது, குர்ஆன்லயோ ஹதீஸ்லயோ ஷைத்தான் என்றோ ஷைத்தானோட தொடர்பு படுத்தியோ சில சொற்கள் பயன்படுத்தப்பட்டா அதை நேரடி ஷைத்தான் என்று நம்ம விளங்கி எல்லா இடங்களையும் அந்த அர்த்தம் வராது. சில இடங்கள்ல நேரடி ஷைத்தானா இருக்கும். இன்ன ஷைத்தான லக்கும் அதுவும் முபீன், ஷைத்தான் உங்களுக்கு பகிரங்க எதிரி. இந்த ஷைத்தான் யாரு? இது ஒரிஜினல் ஷைத்தான், பகிரங்க எதிரி. வலா தத்தபிஉ குத்துவாதி ஷைத்தான், ஷைத்தானின் அடிச்சுவடுகளை நீங்கள் பின்பற்றாதீர்கள். அப்படின்னா இது இது எந்த ஷைத்தான்? ஒரிஜினல் ஷைத்தான். அல்லாஹ்வினால் படைக்கப்பட்டிருக்கிற மனிதர்களை வழிகெடுப்பதை மட்டுமே குறிக்கோளாக கொண்டு செயல்படுகிற அந்த ஷைத்தான்களை தான் குறிக்குது. எல்லா இடத்துலையும் அந்த ஷைத்தான்களை குறிக்காது. அது மாதிரி தான் இந்த ஷைத்தானின் கொம்புன்னு வருதுல, ஈராக் பகுதியை சொல்லும் போது குழப்பங்கள் அங்க தோன்றும் ஷைத்தானின் இரு கொம்புகளுக்கு மத்தியில்னா இது ஒரிஜினல் ஷைத்தான் கிடையாது. ஒரிஜினல் அந்த ஷைத்தானுக்கு கொம்பு இருக்குன்னு அர்த்தம் இல்லை. அந்த தோற்றம் இருக்குல்ல, ஈராக் பகுதியில குறிப்பிட்ட ஒரு இடத்துல சூரியன் உதிக்கக்கூடிய உதிப்பினுடைய தோற்றம் ஷைத்தானின் இரு கொம்புகளுக்கு மத்தியில் உதிப்பதை போல ஒரு தோற்றம், விகாரமான தோற்றம். எப்படி அசுத்தத்துக்கு ஷைத்தான் என்று சொல்லப்பட்டதோ, எப்படி விஷஜந்துகளுக்கு ஷைத்தான் என்று சொல்லப்பட்டதோ, கெட்ட மனிதர்களுக்கு ஷைத்தான் என்று சொல்லப்பட்டதோ, பைத்தியக்கார நிலைக்கு ஷைத்தானின் தீண்டுதல், ஷைத்தானின் தன்மை என்று சொல்லப்பட்டதோ, அது போலத்தான் குறிப்பிட்ட அந்த பகுதியில் சூரியன் உதிக்கிற அந்த நிலை வந்து பார்க்கறதுக்கு விகாரமா இருக்கு. அந்த விகாரமான தோற்றத்திற்கு என்னன்னு சொல்லப்படுது? ஷைத்தானின் இரு கொம்பு. இரண்டு மலைகளுக்கு மத்தியில் சூரியன் உதிக்குதுன்னு வைங்க, இரண்டு மலைகள் இருக்கிறது, அதற்கிடையில் சூரியன் உதிக்கிறது. அந்த தோற்றம் பார்க்கறதுக்கு என்னவா இருக்கும்? ஒரு டைப்பா இருக்கும்ல, அது மாதிரி தோற்றத்தால் அப்படி இருக்கிறதுன்னு பொருள். தோற்றம் கெட்டவையாக, விகாரமானவையாக அல்லது அச்சுறுத்தக்கூடியவையாக இருக்கின்ற பொழுது அந்த அச்சுறுத்தும் தோற்றத்திற்கு, விகாரமான தோற்றத்திற்கு ஷைத்தானின் ரெண்டு கொம்புகளுக்கு மத்தியில் அது உதிக்குது அப்படின்னு சொல்லப்படுது. இரு மலைகளுக்கு மத்தியில் சூரியன் உதிக்கக்கூடிய ஒரு நிலையை குறித்து சொல்லப்படுறது தானே ஒழிய நேரடி ஷைத்தானை பத்தியோ அந்த நேரடி ஷைத்தானுக்குள்ள கொம்பை பத்தியோ பேசப்படலை. ஷைத்தான்களுக்கு என்ன கிடையாது? கொம்பு கிடையாது. அது ஒரு குழப்ப நிலையை பற்றி அந்த செய்தி பேசுகிறது. இதுதான் அந்த ஹதீஸுக்குரிய விளக்கம்.
இஸ்லாம் மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்.